Hello friends, இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான ஒரு கப்பு கோதுமை மாவு வச்சு பச்சை பட்டாணி வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்தோன்னே கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எம்மியாக இருக்குன்னு. இதுக்கு வந்து நான் வந்து பச்சை பட்டாணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். முளை கட்டினது வச்சுருக்கேன். நீங்கள் முளை கட்டாதது கூட எடுத்துக்கலாம். அதில் ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சோண்டு உப்பு தேவையான அளவு போட்டுட்டு கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நீங்கள் பிசைஞ்சு வச்சுக்கலாம். பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் போட்டுட்டு சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி அதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா வெங்காயம் வதங்கணுன்னா கொஞ்சோண்டு உப்பை போட்டு நம்ம வதக்கிட்டோம்னா ஈஸியாக வதங்கிரும். நான் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கிறேன் வெங்காயத்தை. இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க பட்டாணி பச்சை மிளகாய் விழுதை கலந்து அப்படியே நல்லா வதக்கி விட்டுலாம். அதில் வந்து கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கோங்க. கொஞ்சம் வந்து சாட் மசாலா இருந்தால் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வறுத்த ஜீரக பொடி, கொஞ்சம் வந்து காஷ்மீரி சில்லி போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இதோட கொத்தமல்லி போட்டு நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா கலந்து விட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து கோதுமை மாவை இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உள்ளே ஸ்டப்பு வைக்கணும். ஆனால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கையிலே கொஞ்சம் கூட இது பண்ணிவிட்டு இந்த மாதிரி இந்த மசாலாவை நம்ம உருட்டி வச்சுக்கலாம். ஆறினோடனே கொஞ்சம் உருட்டி வச்சுட்டு இந்த மாதிரி உள்ளே வச்சுடுங்க. உள்ளே வச்சு அப்படியே என்ன பண்ணணும், மறுபடியும் இந்த பூரி கட்டையால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இல்லை கையிலே கூட நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அழகாக ரவுண்டாக பூரி கட்டையில் கூட நம்ம ப்ரெஸ் பண்ணி அப்படியே வச்சிடலாம். இப்போ நல்லா எண்ணெய் சூடாயிருச்சு. சூடான எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அழகாக பண்ணி வச்சதெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம வந்து இப்போ ஃப்ரை பண்ண போகிறோம். கொஞ்சம் எண்ணெய் இருந்தாலே இதுக்கு போதும், நிறையெல்லாம் தேவையில்லை. அப்படியே மேலே எண்ணெயை வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் வெந்த பிறகு திருப்பிக்கலாம். ஏன்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி பூரி மாதிரி நல்லா உப்பி வரணும். நல்லா அழகாக பூரி மாதிரி உப்பி வந்துடும். உள்ளே நல்லா வெந்துடும். நீங்கள் வச்சுருக்க ஸ்டெப்பு நல்லா வெந்து வந்தோடனே நம்ம இப்போ வந்து இதை எடுத்து வச்சு சுட சுட இது கூட வந்து டொமேட்டோ கெச்சப்பு, புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி இதெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். இல்லை அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். பாருங்கள், உள்ளே இருக்கிற ஸ்டஃப்பு எவ்வளோ அழகாக நல்லா வெந்து வந்திருக்கு. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், மொறுமொறுப்பாகவும் இருக்கும், நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க